இப்போ ஒரு முதியவர் இருக்காருங்க, ஒரு மரண படுக்கையில் இருக்கார், வயசாயிருச்சு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துங்க நம்ம நல்லா இருக்கிற வரைக்கும் ரொம்ப நம்மளை போட்டுருவாங்க. உடம்பு முடியல, கடைசி காலகட்டத்தில் நம்மளை கீழே போட்டுருவாங்க. இன்னும் என்னடா உயிர் போகலை, சுற்றி இருக்கிறவங்களாம் வந்துடுவான், ஊரில் இருக்கிறெல்லாம் வந்துடுவான், லீவு போட்டு வந்திருப்பான். என்ன இன்றைக்கி முடிஞ்சிருமா, நாளைக்கு முடிஞ்சிருமா, அது பாட்டு இழுத்து அந்த உயிர் போகாது. வந்தவன் 3 நாள் லீவ் போட்டதுக்கப்புறம் 4 நாள் ஆக ஆக அவனுக்கு வருத்தமாயிரும், என்னடா இது இன்னும் போகலையே. அப்போ ஒரு பெரியவர் மூ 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 மூன்றிருக்கார். இறக்கிற தருவாயில் அவருக்கு வந்து வாயில் துளசி தண்ணியெலாம் ஊற்றுறாங்க. ஒரு மூ மூ மூன்கிறாரு. அந்த வீட்டு அம்மா கேட்குறாங்க அந்த பெரியவர்கிட்ட, நீங்கள் மூ மூ மூன்னு சொன்னீங்களே, முருகான்னு சொன்னீங்களா, அதானே மூ மூன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பெரியவர், இல்லை எனக்கு முருகலாக தோசை வேணும், அதை தான் கேட்டேனார். அப்போ பகவான் பார்க்குறார், உனக்கு முருகலாக தோசை வேணுமா, நீ இன்னொரு பிறவி எடுத்து நல்லா முருகலாக தோசையை சாப்பிட்டுட்டு அப்புறமேல் அடுத்த பிறவியில் என்கிட்ட வந்து சேரு அப்படின்னு அனுப்பிடுவார். இன்றைக்கி பக்தி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாங்க, மாணவர்களிடையே எப்படி பக்தி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வகுப்பில் ஆசிரியர் கண்ணப்ப நாயனார் பற்றி பாடம் நடத்திட்டு இருக்கார். தமிழ் வகுப்பில் கண்ணப்ப நாயனார் பற்றி சொல்கிறாரு. சொல்லும் பொழுது முதல் முதல்ல கண் தானம் கொடுத்தது கண்ணப்ப நாயனார். உடனே பையன் கேட்குறான், எந்த மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இல்லாமல் எப்படி கண்ணை பிடுங்கி சாமிக்கு வச்சார், இது எப்படி நம்புறது அப்படின்னு இன்றைக்கி மாணவன் கேட்குறான். அதாவது பக்திங்கிறது ஒன்று அறிவுபூர்வமாக கும்பிட்றது பக்தி கிடையாது, மனப்பூர்வமாக கும்பிடுவது தான் பக்தி. நம்ம மனதார இறைவனை கும்பிடுவது தான் பக்தி. அதே போல் ஒரு வகுப்பில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். இரண்யாட்சன்கிறவர் நமக்கெல்லாம் தெரியும். இரண்யாட்சன், அந்த இரண்யாட்சன் இந்த பூமியை பாயா சுருட்டி பாதாள லோகத்தில் மறைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பாடம் நடத்துகிறார். உடனே ஒரு பையன் கேட்குறான், எந்த இடத்துலேருந்து அதை சுற்றினார் உலகத்தை? இப்போ நம்ம பாயை சுற்றினோம்னா பாய்க்கு வெளியிலிருந்து தான் சுற்ற முடியும். உலகத்தை இவர் சுற்றினாருன்னா எங்கே நின்று உலகத்தை சுற்றினாரு அப்படின்னு பக்கத்து பையன்கிட்ட கேட்குறான். உடனே ஆசிரியர் பேசுகிறத பார்த்துட்டு, என்னடா சந்தேகம் கேளு. உடனே இவன் சொல்கிறான், சார் நீங்கள் உலகத்தை பாயா சுற்றுனான்னு சொன்னீங்களே, இரண்யாட்சன் எங்கே நின்று சுற்றுனான்? உடனே வாதியாருக்கு தலை சுற்றிருச்சு, அவருக்கு பதில் சொல்ல தெரியல. பார்த்தார், டேய் நேற்று உன்னை திருக்குறள் மனப்பாடம் பண்ண சொன்னனே, பண்ணுனியா? இல்லை சார். பண்ண சொன்னால் திருக்குறளை மனப்பாடம் பண்ண கேள்வி கேட்குறியா, பெஞ்சு மேலே ஏறு. உடனே பையன் ஏறுறான். ஏறும்போது ஒன்று சொல்கிறான், அதான் முக்கியம். அவன் என்ன சொல்கிறான், டே நமக்கு பதில் தெரியனாலும் நாம் தான் பெஞ்சு மேலே ஏறணும், வாரியாருக்கு பதில் தெரியலனாலும் நாம் தான் பெஞ்சு மேலே ஏறணும் அப்படிங்கிறான். அதுமாரி ஒரு இன்னொரு ஆசிரியர் கேட்குற, டே கிருஷ்ண ஜெயந்தி அதை பற்றி கொஞ்சம் பேசு, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிறார். பையன் சொல்கிறான், சார் அந்த கிருஷ்ணர் தெரியும், ஆனால் அந்த ஜெயந்தின்கிற அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறான். இந்தமாரி மாணவர்கள் ரொம்ப குறும்பு. நீங்கள் வந்து ஐயா எல்லாம் தலைமை ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க, மேடம் எல்லாம் ஆசிரியர், இங்கே எல்லாருமே ஆசிரியர்கள். மாணவர்களுடைய நம்ம அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். இன்றைக்கி நிறைய சாமியாருங்க இருக்காங்க, அதில் போலி சாமியார்கள் நிறையா இருக்காங்க. நம்ம ஏமாந்துடக்கூடாது, நல்ல சாமியாரை பார்த்து தான் நம்ம போகணும். நம்ம போலி சாமியார்கிட்ட போய் ஏமாந்துடக்கூடாது. ஒருத்தர் சாமியார் ஆகிட்டார். அவர் சொல்கிறார், நான் என்னுடைய மனைவியை துறந்துட்டேன், என்னுடைய மகளை துறந்துட்டேன், 32 லட்சம் பணத்தையும் துறந்துட்டேன் அப்படின்னார். வந்து கேட்டவருக்கு ஆச்சரியம், 32 லட்சத்தையும் துறந்துட்டீங்களா? ஆமாம், 32 லட்சம் ஒருத்தர் கடன் கொடுக்க வேண்டி இருந்தது, அதை திறந்துட்டேன் அப்படின்ட்டார். அப்போ என்னென்னா கடனை கொடுக்கறதுக்காக திருப்பி கொடுக்க முடியாதனால சாமியார் ஆகிட்டார். அப்போ இது வந்து பக்தி கிடையாது. அதே போல் ஒருத்தர் சாமியார்கிட்ட போகிறார். போயிட்டு, என்னுடைய மனைவி என்னை உருட்டுக்கட்டையாலேயே அடிக்கிறா சாமி, என்னால் தாங்க முடியல அடிய, இதிலிருந்து தப்புறதுக்கு என்ன வழி கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த சாமி சொல்கிறாரு, அது தெரிஞ்சிருந்தால் நான் ஏன் சாமியார் ஆகிருக்க போகிறேன், அது தெரியாதனால தான் நான் சாமியார் ஆகிட்டேன் அப்படிங்கிறார். இது போல் நிறைய சாமியார்கள் படுற கஷ்டம் ரொம்ப. நாம் சொல்கிறோம் சாமி ஈஸிங்கிறது அவர் கஷ்டம் அவருக்கு. ஒரு ஆசிரமம் ஒன்று இருந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரு சாமியார் ஒரு சீடரை மட்டும் எப்பயுமே கையில் பிடிச்சிக்கிட்டே இருப்பார், விடவே மாட்டார். ஆனால் அந்த சீடர் அப்படி ஒன்றும் நல்லவர் கிடையாது, ஆனால் அவரை விட மாட்டார். மற்ற சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம், என்னடா இது நம்மளாம் இவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோமே, இந்த சாமி நம்மளை பிடிக்காம அவனையே பிடிச்சிக்கிட்டு இருக்காரே. ஒரு நாள் அவர்கிட்ட போயிட்டு சிஷ்யரெல்லாம் கேட்குறாங்க, சாமி நாங்கள்லாம் இவ்வளோ விசுவாசமாக இருக்கிறோம், என்னையும் உங்ககிட்ட சேர்த்தாம அவனை போய் வச்சுருக்கீங்களே சாமி, என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சாமியார் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்கிறாரு, அவனை நான் விட்டுட்டேன்னா தனியாக இந்த ஆசிரமத்தில் ஒன்றுமே இருக்காது, எல்லாம் தூக்கிட்டு போயிடுவான். அதனால தான் நான் அவனை எப்பயுமே கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு செகண்ட் அவனை விட்டுட்டா இங்கே ஒன்றுமே இருக்காது, அப்படிப்பட்ட ஆள் அப்படி அந்த மாரி இருக்காங்க சாமியாருங்கெல்லாம். ஆக இந்த பட்டிமன்றத்துக்கு நம்ம இப்போ இவங்க பேச்சாளர்கள்லாம் ரெடியாக இருக்காங்க பேசுறது.